ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, வேலை தொழில் முதலானவைகளை செய்து கொண்டிருந்தாலும் தந்தையின் எந்த வழி புத்தியில் நினைவிருக்க வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நீங்கள் எந்த சாகார ரூபத்தில் அல்லது ஆகார ரூபத்தில் இருப்பவரையும் நினைவு செய்யாதீர்கள் என்பது தந்தையின் வழியாக இருக்குதுங்கிறாங்க பாபா. ஒரு தந்தையின் நினைவில் இருந்தால் பாவ கர்மங்கள் அழிந்திடும். இதில் நேரம் இல்லை என யாரும் சொல்ல முடியாது. அனைத்தையும் செய்தபடி இருந்தாலும் கூட தந்தையின் நினைவில் இருக்க முடியும்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, பிஸியாக இருக்கும் மனிதர்களுக்கு பாபா கூறும் யுக்தி என்ன? பாபா சொல்கிறாங்க, ஒரு தந்தையை தவிர எந்த சாகாரத்தில், அதாவது ஸ்தூலத்தில் இருப்பவரையோ ஆகாரத்தில், அதாவது சூட்சும உடலில் இருப்பவரையோ நினைவு செய்யாதீங்க அப்படிங்கிறாங்க பாபா. இது முற்றிலும் சகஜமானது. மனிதர்கள் நாங்கள் மிகவும் பிஸியாக வேலையில் மும்முரமாக இருக்கிறோன்னு சொல்கிறாங்க, நேரமே இல்லைன்னுலாம் சொல்கிறாங்க. ஆனால் இதில் நேரம் எப்பொழுதும் இருக்கவே செய்யுதுங்கிறாங்க பாபா. தந்தை யுக்தியும் சொல்லி கொடுக்குறாரு. தந்தையை நினைவு செய்வதன் மூலம்தான் நம்முடைய பாவங்கள் பஷ்பமாகும் என்பதை நாம் தெரிஞ்சிருக்கிறோம். இது முக்கியமான விஷயமா இருக்குது. வேலை தொழில் முதலானவைகளுக்கு தடை எதுவும் இல்லை. அவை அனைத்தும் செய்தபடியே தந்தையை நினைவு செய்வதன் மூலம்தான் பாவ கர்மங்கள் அழியும்னு பாபா பிஸியாக இருக்கும் மனிதர்களுக்கு யுக்தி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதனுடைய அறிமுகம் சட்டென்று ஆகிவிடுகிறதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், சாது சன்னியாசி ரிஷி முனிவர் முதலான அனைவருமே சாதனையில் ஈடுபட்டிருக்கிறாங்க. பகவானை சந்திப்பதற்காக சாதனை செய்யப்படுது. அதுவும் எதுவரை அவருடைய அறிமுகமே இல்லையோ அதுவரை அவரை சந்திக்க முடியாதுன்னு பாபா சொல்கிறாங்க. தந்தையின் அறிமுகம் உலகில் ஒருவருக்கும் கிடையாது ஏன்னு நம்ம தெரிஞ்சிருக்கிறோங்கிறாங்க பாபா. தேகத்தின் அறிமுகம் அனைவருக்குமே இருக்குது. பெரிய பொருளின் அறிமுகம் சட்டென்று ஆகிவிடுது. ஆத்மாவின் அறிமுகத்தை தந்தை வரும்பொழுது தான் புரிய வைக்கிறேன் அப்படின்னு பாபா தேகத்தினுடைய அறிமுகம் சட்டென்னு தெரிஞ்சிடுது, ஆத்மாவினுடைய அறிமுகம் யாருக்கும் தெரியாமல் இருக்குன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாம் எதை நன்கு தெரிந்திருப்பதாக பாபா கேட்கின்றார். பதில், நாம் எண்பத்தி நாலு பிறவிகள் எடுக்கிறோம். இது நாடகமாக இருக்குது. இதில் தர்மஸ்தாபகர்கள் யார் யார் எப்போது வர்றாங்க, எத்தனை பிறவிகள் எடுப்பாங்க என்பதை தெரிஞ்சிருக்கிறோம். எண்பத்தி நாலு பிறவிகள் என பாடப்படுபவர்கள் கண்டிப்பாக ஒரு தர்மத்தை சேர்ந்தவர்களாக இருப்பாங்க. அனைத்து தர்மங்களுமே ஒரே சமயத்தில் ஒன்றாக வருவதில்லை. நாம் மற்றவர்களுடைய கணக்கை ஏன் எடுக்கணும்னு பாபா கேட்குறாங்க. இன்னென்ன சமயத்தில் தர்மஸ்தாபனை செய்வதற்காக வருகின்றனர், பிறகு அவர்களின் வளர்ச்சி ஏற்படுது. அனைவரும் சதோ பிரதானத்திலிருந்து தமோ பிரதானமாக ஆகத்தான் வேண்டும்னு பாபா நமக்கு புரிய வைக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு பாபாவிற்கு முழு செய்தியும் தெரிவிக்காதவர்களை பற்றி பாபா என்ன சொல்கிறாங்க? பாபா கேட்க சொல்கிறாங்க, குழந்தைங்களாகிய உங்களுக்குள்ளும் யாருக்கும் உயர்ந்த பதவி பெற வேண்டியுள்ளதோ அவர்கள் அதிகமாக நினைவில் இருப்பதற்கான முயற்சி செய்வாங்க. மேலும் பாபா நான் இவ்வளோ நேரம் நினைவில் இருந்தேன் என்ற செய்தியும் எழுதுகிறாங்க. பலர் வெட்கத்தின் காரணமாக முழு செய்தியும் கொடுக்கறதே இல்லைங்கிறாங்க பாபா. பாபா என்ன சொல்வாரோ அப்படின்லாம் நினைக்கிறாங்க, ஆனால் தெரிந்து விடுதுங்கிறாங்க பாபா. ஒருவேளை நீங்கள் படிக்காவிட்டால் ஃபெயிலாகி விடுவீங்க என பள்ளியில் ஆசிரியர் மாணவர்களிடம் சொல்கிறார் இல்லையா? அதே மாதிரி லௌகீக தாய் தந்தையும் கூட குழந்தைகளின் படிப்பிலிருந்து இது மிகவும் பெரிய பள்ளி என புரிந்து கொள்கிறாங்க. இங்கே வரிசை கிரமமாக அமர வைக்கப்படுறதில்ல, புத்தியின் மூலம்தான் புரிந்து கொள்ளப்படுது, வரிசை கிரமமாக இருக்கிறாங்க அப்படின்னு பாபா முழு செய்தியும் தெரிவிக்காதவங்க ஃபெயில் ஆயிடுவாங்கன்னு புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு புரிய வைப்பவர்கள் எந்த வரிசையில் இருப்பதாக பாபா கூறுகின்றார்? அதுக்கான ஆன்சரு, கண்காட்சியிலும் பலவிதமான பேர் வர்றாங்க. அப்போது சோதனை செய்வதற்காக வழிகாட்டிகளும் தயாராக இருக்கணுங்கிறாங்க பாபா. வரவேற்பவர்கள் இவர் இவ்விதமான மனிதர் என தெரிஞ்சிருப்பாங்க. அப்போது இவருக்கு புரிய வைங்க என சைகை காட்டணுங்கிறாங்க பாபா. முதல் தரம், இரண்டாம் தரம், மூன்றாம் தரம் என அனைவருமே இருக்கிறாங்க என நாம் தெரிஞ்சிருக்கிறோம். யாராவது பெரிய மனிதர் இருக்கிறார் என்றால் கண்டிப்பாக பெரிய மனிதருக்கு உபசரிப்பை அனைவருமே செய்கிறாங்க. இது சட்டமாக இருக்கு. தந்தை அல்லது ஆசிரியர் வகுப்பில் குழந்தைகளின் மகிமை செய்கின்றார். இதுவும் அனைத்திலும் பெரிய மதிப்பளிப்பதாகும். பெயரை வெளிப்படுத்தும் குழந்தைகளின் மகிமை அல்லது மதிப்பளிக்கப்படுகிறது அப்படின்னு பாபா நமக்கு புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ராஜா மகாராஜா பற்றி பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, சத்யுகத்தின் ஆரம்பத்தில் ராஜாக்கள் இருந்திருக்காங்க மற்றும் இப்போது கலியுகத்திலும் கூட ராஜாக்கள் இருக்கிறாங்க. அவங்க தூய்மையாக இல்லாதிருக்கலாம், ஆனால் ஏதாவது பணம் கொடுத்தாவது பட்டத்தை பெற்றுக்கொள்கிறாங்க. மகாராஜா யாரும் இல்லை, பட்டத்தை வாங்கி கொள்ளுகின்றனர். பாட்டியாலாவின் மகாராஜா, ஜோத்பூர் பிகானேர் மகாராஜான்னு பெயர்லாம் எடுத்துக்கொள்கிறாங்கன்னு பாபா உதாரணத்துக்கு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பெயர் அழிவற்றதாக நடந்து வருது. முதலில் தூய்மையான மகாராஜாக்கள் இருந்தனர், இப்போது தூய்மையற்றவர்களாக இருக்கிறாங்க. ராஜா மகாராஜா என்பது போன்ற பெயர்கள் முறைப்படி வருதுன்னு பாபா ராஜா மகாராஜாக்களை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், கலியுகத்திலும் சத்யுகத்திலும் உள்ள தொழிலாளர்களின் வித்தியாசத்தை பற்றி பாபா சொல்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, நாடகத்தின் திட்டப்படி புதிய உலக ஸ்தாபனை ஆகி கொண்டிருக்குது. இப்போது பழைய உலகமாக இருக்குது.
எவ்வளவுதான் நல்ல நல்ல பெரிய மாளிகைகள் இருக்கலாம், ஆனால் வைர வைடூரியங்களால் ஆன மாளிகைகளை கட்டக்கூடிய சக்தி யாருக்குமே இல்லை அப்படிங்கிறாங்க பாபா. சத்யுகத்தில் இந்த வைர வைடூரியங்களால் ஆன மாளிகைகள் அனைத்தும் க கட்டுறாங்க. ஆனால் கட்டுவதற்கு நேரமே எடுப்பதில்லை. இங்கும் கூட நிலநடுக்கம் முதலானவைகள் ஏற்படும் பொழுது அதிக அளவில் தொழிலாளர்களை ஈடுபடுத்துகிறாங்க. ஒன்றிரண்டு வருடங்களில் முழு நகரத்தையும் உருவாக்கி விடுறாங்க. புது டெல்லியை உருவாக்குறதுல எட்டு பத்து வருடங்கள் பிடித்ததுங்கிறாங்க பாபா. ஆனால் இங்குள்ள மற்றும் அங்குள்ள தொழிலாளர்களுக்கிடையே வித்தியாசம் இருக்குங்கிறாங்க பாபா. இன்றைய நாட்களில் புதிய புதிய கண்டுபிடிப்புகளை உருவாக்கியபடியே இருக்கிறாங்க. வீடு கட்டுவதில் அறிவியலின் திறமையும் இருக்குது. அனைத்தும் தயாராக கிடைத்து விடுது. உடனடியாக பிளாட் தயார் மிகவும் தயார் பண்ணிடுறாங்கங்கிறாங்க பாபா. மிகவும் வேக வேகமாக உருவாகுது எனும்போது இவை அனைத்தும் அங்கே பயன்படுகின்றன அப்படிங்கிறாங்க பாபா. இவை அனைத்துமே உடன் வரக்கூடியதாக இருக்குது. சம்ஸ்காரங்கள் இருக்குது இல்லையான்னு கேட்குறாங்க. இந்த அறிவியல் சம்ஸ்காரங்கள் கூட அங்கே செயல்படும்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், அகால சிம்மாசனத்தை பற்றி பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, ஒரு பகவானின் குழந்தைங்க அனைத்து ஆத்மாக்களும் சகோதர சகோதரர்களாக இருக்கிறாங்க. இப்போது இந்த சரீரத்தில் வீற்றிருக்கிறார். அனைவருமே அகால மூர்த்திகளாக இருக்கிறாங்க. இது அகால மூர்த்தியின் சிம்மாசனமாக இருக்குதுங்கிறாங்க பாபா. அகால சிம்மாசனம் அதாவது அழிவற்ற என குறிப்பாக வேறு எதுவுமே இல்லைங்கிறாங்க. இந்த சிம்மாசனம் அதாவது சரீரம் அகால மூர்த்தியினுடையது. புருவ மத்தியில் ஆத்மா வீற்றிருக்கிறது. இது அகால சிம்மாசனம்னு சொல்லப்படுது. அகால சிம்மாசனம் அகால மூர்த்தியினுடையது. ஆத்மாக்கள் அனைவரும் அழிவற்றவர்களாக இருக்கிறாங்க. எவ்வளவு சூட்சுமமாக இருக்கிறாங்க. தந்தை நிராகாரராக இருக்கிறாரு. அவர் தனது சிம்மாசனத்தை எங்கிருந்து கொண்டு வருவார்? இந்த சிம்மாசனம் அதாவது பிரம்மாவின் உடல் என்னுடையதாக கூட இருக்குதுங்கிறாங்க பாபா. நான் வந்து இந்த சிம்மாசனத்தை கடனாக பெறுகிறேன் அப்படின்னு பாபா அகால சிம்மாசனத்தை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், சத்யுகத்தில் பறவைகள் விலங்குகள் எவ்வாறு இருக்கின்றதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, சத்யுகத்தில் விலங்குகள் கூட மிகவும் நன்றாக முதல் தரமானதாக இருக்கும். குப்பை போன்ற எதுவுமே இருக்காது. அரசர்களின் மாளிகைகளில் புறாக்கள் முதலானவைகளின் அசுத்தம் இருந்ததுன்னா தண்டனை கொடுத்து விடுவாங்க. கொஞ்சமும் குப்பை இருக்காது. அங்கே மிகவும் கவனம் இருக்கும். பாதுகாவலுடன் இருப்பாங்க. ஒருபோதும் விலங்குகள் முதலானவை எதுவும் உள்ளே நுழைய முடியாதுங்கிறாங்க பாபா. மிகவும் சுத்தமாக இருக்கும். லக்ஷ்மி நாராயணன் கோவிலில் கூட எவ்வளவு சுத்தமாக இருக்குது. சங்கர் பார்வதி கோவிலில் புறாக்களை கூட காட்டுறாங்க.
ஆகவே அவை கோவிலை கூட அசுத்தம் செய்யக்கூடியதாக இருக்குதுன்னு பாபா சத்யுகத்திலையும் கலியுகத்திலையும் பறவைகள் விலங்குகள் எப்படி இருக்கும்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எவை அனைத்தும் பக்தி மார்க்கத்தின் பொருட்கள்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, நாம் கூட முன்னர் எதுவும் தெரியாதவங்களாக தான் இருந்தோங்கிறாங்க பாபா. இப்போ நம்ம எல்லாம் புரிஞ்சிருக்கிறோம். இப்போது எவ்வளோ புத்தி திறந்திருக்குது. நீங்கள் எந்த கோவிலுக்கு சென்றாலும் இவையெல்லாம் பொய்யான சித்திரங்கள்னு புரிந்து கொள்றீங்க. பத்து புஜங்களை உடையவர், யானையின் தும்பிக்கை உடையவர், இப்படி ஏதாவது சித்திரம் இருக்க முடியுமான்னு பாபா கேட்குறாங்க. இவை அனைத்துமே பக்தி மார்க்கத்தின் பொருட்களாக இருக்குது. உண்மையில் பக்தி ஒரு சிவபாபாவினுடையதாக தான் இருக்கணும்னு பாபா பக்தி மார்க்கத்தில் உள்ளதை பற்றி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பலர் யாருக்கு கைத்தடி ஆவதற்கு பதிலாக யாராக ஆகிவிடுறாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, பலர் குருடர்களுக்கு கைத்தடி ஆகிறதுக்கு பதிலாக குருடர்களாகவே ஆகிவிடுறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. பால், அதுக்கு உதாரணம் சொல்கிறாங்க. பால் வந்து கறக்காத பசுமாடு இருந்ததுன்னா தனியான ஒரு இடத்துல வச்சு விடுறாங்க. இவர்களும் கூட ஞானத்தின் பால் கொடுக்க முடிகிறதில்ல. கொஞ்சம் கூட முயற்சி செய்யாதவர்களும் பலர் இருக்கிறாங்க. நாம் பிறருக்கு சற்றேனும் நன்மை செய்யலாமே என புரிந்து கொள்றதே இல்லை. தனது அதிர்ஷ்டம் குறித்த சிந்தனையும் இருக்கிறதில்ல. போதும் எது கிடைத்ததோ அதுவரை நல்லதுன்னு நினைக்கிறாங்க. ஆக தந்தை சொல்கிறாரு, இவருடைய அதிர்ஷ்டத்தில் எதுவும் இல்லைன்னு சொல்லி பாபா பலர் குருடர்களுக்கு கைத்தடி ஆகிறதுக்கு பதிலாக குருடர்களாகவே ஆகிவிடுறாங்க அப்படின்னு புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த மூன்று நினைவுகளை தாரணை செய்பவர்கள் சம்பூர்ண வெற்றியாளர் ஆகுறாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், சுயத்தின் நினைவு, தந்தையின் நினைவு மற்றும் டிராமா ஞானத்தின் நினைவு. இதுவே தான் மூன்று நினைவுகளாக இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. இதில் முழு ஞானத்திற்கான விஸ்தாரம் நிறைஞ்சிருக்குது. ஞானத்தினுடைய மரத்திற்கான இந்த மூன்று நினைவுகள்ங்கிறாங்க பாபா. எப்படி மரத்திற்கு முதல்ல விதை என்பது இருக்குது, அந்த விதை மூலமாக ரெண்டு இலை வெளிப்படுது, பிறகு விருட்சத்திற்கான விஸ்தாரம் ஏற்படுது. ஆனால் முக்கியமான விதை தந்தையின் நினைவு தான். பிறகு இரண்டு இலை, அதாவது ஆத்மா மற்றும் டிராமாவின் முழு ஞானம். இந்த மூன்று நினைவுகளை தாரணை செய்யக்கூடியவங்க தான் ஸ்மிருதி பவ மற்றும் சம்பூர்ண விஜயி பவ என்ற வரதானியா ஆகிவிடுறாங்கன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, எப்பொழுது பலவீனங்கள் சகஜமாக முடிவுக்கு வந்துடும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, பிராப்திகளை சதா எதிரிலேயே வையுங்க, அப்பொழுது பலவீனங்கள் சகஜமாக முடிவுக்கு வந்துடும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எப்பொழுது மாயின் போர் போராக இருக்காதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், சங்கம யுகத்தில் பிரம்மா குமார் பிரம்மா குமாரிகள் தனியாக இருக்க முடியாது. பாபாவின் துணையின் அனுபவம் இணைந்த நிலையின் அனுபவத்தை வெளி கொண்டு வர முடியுங்கிறாங்க பாபா. பாபாவே என்னுடையவராகத்தானே உள்ளார் என்று அல்ல, துணையின் நடைமுறை அனுபவத்தை வெளிக்கொணருங்கிறா கொண்டு வரணுங்கிறாங்க. அப்பொழுது மாயின் போர் போராக இருக்காது. மாயா உங்களுடன் தோற்றுவிடும், என்ன ஆகிவிடுமோ என்ற பயம் மட்டுமே மட்டும்லாம் அந்த மாதிரி கொள்ள வேண்டாங்கிறாங்க பாபா. அந்த மாதிரி பயம்லாம் வச்சுக்காதீங்க அப்படிங்கிறாங்க. தைரியத்தை வைங்க, பாபாவுடன் ஆன நினைவுகை செய்யுங்க, அப்பொழுது வெற்றி உங்களுடைய பிறப்பு உரிமையாக ஆயிடும்னு சொல்லி பாபா கம்பைன்டு ரூபத்தின் நினைவின் மூலம்தான் எப்பொழுதும் சதா விஜயன் ஆக முடியும்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க.